நாளை முதல் குடிக்க மாட்டேன். தமிழ் தொடர்கதை, பகுதி 3. Audio story. Anthonisamy வாயில் கதவருகே இருந்தபடி தன் கேமரா கண்களை 360 டிகிரி கோணத்துக்கு சுழல விட்டார். முதல் தளத்திலும் இரண்டாம் தளத்திலும் விளக்குகள் அணைக்கப்பட்டு அங்கே ஆள் நடமாட்டம் இல்லை என்பதை உணர்த்தி கொண்டிருந்தன. அந்தோணி அண்ணா, இனிமே யாராவது வந்தா நான் பார்த்துக்கிறேன், நீங்க வண்டி எடுத்து ரெடியா வைங்க என்றான் முகுந்தன். இல்ல தம்பி, வாங்க சேர்ந்தே போயிடலாம் என்றார் அந்தோணிசாமி. அந்த மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யும் அனைவரும் வீட்டுக்கு சென்று விட்டனர். முதலாளியின் அண்ணன் மகன் முகுந்தன் மட்டும் 8 மணி முதல் 10 மணி வரை அன்றைய கணக்கு வழக்குகளை சரிபார்த்துவிட்டு செல்வது வழக்கம். கீழ்த்தளத்தில் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் வடிவமைக்கப்பட்ட அந்த கதவை சாத்திவிட்டு உரிமையாளரின் அண்ணன் மகன் முகுந்தனும் அவர்களது குடும்பத்தில் ஒருவராகி போன நம்பிக்கைக்குரிய செக்யூரிட்டி அந்தோணிசாமியும் வீட்டுக்கு கிளம்ப தயாராகினர். முகுந்தனுக்கு அந்த நேரத்தில் முக்கியமான போன் கால் ஒன்று வந்துவிடவே போனில் மூழ்கி போனான். தம்பி, கார் சாவியை கொடுங்க, நான் வெளியே எடுத்துட்டு வரேன் என்றபடி முகுந்தனின் கைகளில் இருந்து சாவியை எடுத்துக்கொண்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு பின்புறம் அமைந்திருந்த வாகனங்கள் நிறுத்தும் இடம் நோக்கி சென்றார் அந்தோணிசாமி. அப்போது அவரது காலில் ஏதோ தட்டுப்படவே குனிந்து என்னவென்று பார்த்தார். ஒரு சிறிய பேக் ஒன்று கீழே கிடந்தது. இது என்ன பேக்? யாரோடதா இருக்கும்? யார் இங்கே கொண்டு வந்து போட்டிருப்பா என்றபடி அந்தோணிசாமி அந்த பேக்கை கைகளில் எடுத்தார். திறந்து பார்த்தவருக்கு ஆச்சரியம். உள்ளே கத்தை கத்தையாய் பணமும் ஒரு நகை பெட்டியில் அழகிய நெக்லஸ் ஒன்றும் இருந்தது. இது யாரோடதா இருக்கும்? இங்கே யார் கொண்டு வந்து போட்டிருப்பா என்று சிந்தித்தவாறே முகுந்தன் தம்பி, முகுந்தன் தம்பி என்று அழைத்தபடி முகுந்தனை நோக்கி சென்றார் அந்தோணிசாமி. என்னென்ன என்ன ஆச்சு, வண்டியை எடுக்க முடியலையா என்றான் முகுந்தன். இல்ல தம்பி, இந்த பேக் யாரோடதுன்னு தெரியல, நம்ம வண்டிக்கு பக்கத்துல கடந்துச்சு, என்னன்னு பாருங்க என்று முகுந்தனிடம் பேக்கை கொடுத்தார் அந்தோணிசாமி. பேக்கை எடுத்து ஆராய்ந்து பார்த்தார் முகுந்தன். அண்ணே, என்னென்ன பணம், நகை, ATM card எல்லாம் இருக்கு, இது எப்படி இங்க வந்துச்சு?
பார்க்கிங் பிளேஸ்ல வண்டியை பார்க் பண்ண வந்த கஸ்டமர்ஸ் யாராவது தவற விட்டுருப்பாங்களோ? அதான் தம்பி எனக்கும் யோசனையா இருக்கு. இங்க தொலைச்சிட்டு எங்க போய் தேடிட்டு இருக்காங்களோ தெரியல, பாவம் என்றார் அந்தோணிசாமி. முகுந்தன் முகவாயில் கை வைத்து யோசித்துக் கொண்டிருக்க அந்தோணிசாமி வேகமாக சென்று காரை எடுத்து வந்தார். ஏறுங்க தம்பி என்றார். அண்ணே, நான் காரை டிரைவ் பண்றேன். ரொம்ப நேரமா சிஸ்டத்தை பார்த்துக்கிட்டே இருந்தது எனக்கு கண்ணை வலிக்குது. நீங்க ஒன்று பண்ணுங்க, நம்ம கார் பார்க்கிங்ல இருக்கிற பின்பகுதியோட சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பாருங்க என்றபடி தனது லேப்டாப்பை அந்தோணிசாமியிடம் கொடுத்துவிட்டு அவர் அமர்ந்திருந்த ஓட்டுநர் இருக்கையை ஆக்கிரமித்தான் முகுந்தன். இவ்வளவு பணத்தை அலட்சியமா தொலைச்சிட்டு போன ஆசாமி யாரா இருக்கும் என்றபடியே அன்றைய காட்சிகளை லேப்டாப்பில் வேகமாக ஓடவிட்டார் அந்தோணிசாமி. காலை மணி 10, 12, 1, 1:30 என்று ஆனது. திடீரென்று அந்தோணிசாமி ஓடிக்கொண்டிருந்த திரையை நிறுத்தினார். தம்பி, இங்க பாருங்க, இந்த பொண்ணுதான் மேனகா என்றார் அந்தோணிசாமி. அண்ணா, எந்த மேனகா? அந்த சொர்க்கலோகத்துல இருப்பாங்களே, ரம்பை, ஊர்வசி, மேனகா, அந்த மேனகாவா என்று குறும்புடன் கேட்டான் முகுந்தன். அட, அது இல்லை தம்பி, இன்னைக்கு சாயங்காலத்திலிருந்து சோசியல் மீடியால ரொம்ப பிரபலமா இருக்கே அந்த பொண்ணு மேனகா இவ தான் என்றார் அந்தோணி. என்னென்ன அவங்க சாதனைக்கு தானே எதுவும் பண்ணாங்களா என்றான் முகுந்தன். சாதனை பண்ணி பிரபலமா ஆகுறவங்களை விட தப்பு பண்ணி பிரபலமாகிறவங்க தான் நம்ம நாட்டில் அதிகம் தம்பி. இந்த பொண்ணு நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற டெக்ஸ்டைல் ஃபேக்ட்ரியில தான் வேலை பார்க்குறா. கடையிலேருந்து ஓனருக்கு தெரியாம ஃபாரினுக்கு போக வேண்டிய ஒரு கவுனை எடுத்து தன் கூடக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டா. கையும் களவுமா மாட்டிக்கிட்டதும் மயக்கம் வந்த மாதிரி கீழே விழுந்து நடிச்சு இப்ப ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கா. அவ கையும் களவுமா மாட்டிக்கிட்டதை யாரோ வீடியோ எடுத்து சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிட்டாங்க. இப்பெல்லாம் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியவே மாட்டேங்குது தம்பி. நம்ம கடை வழியா போகும்போதும் வரும்போதும் அப்பப்ப என்னை பார்த்து வெள்ளையந்தியா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு போகும் இந்த பொண்ணு. நான் கூட ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பண்ணிருக்கிற காரியத்தை பாரு என்றார் அந்தோணிசாமி. அண்ணே, ஊரு கதை இருக்கட்டும், நம்ம கதையை பாருங்க என்றான் முகுந்தன். அது சரி என்றபடி மீண்டும் சிசிடிவி காட்சிகளுக்குள் மூழ்கி போன அந்தோணிசாமியின் முகம் திடீரென்று மாறியது. அங்கே மருத்துவமனையில் படுத்த படுக்கையாக கிடந்தாள் மேனகா. மயக்கம் தெளிந்துவிட்டது என்றாலும் உடலிலும் மனதிலும் சிறிது கூட சக்தி இல்லை. ஊசி வழியே சலைன் உடலுக்குள் சென்று கொண்டிருந்தது. கண்களின் வழியே கண்ணீர் வெளியேறிக் கொண்டிருந்தது. அவளை கை காட்டி மருத்துவமனை நர்ஸ்கள் தங்களுக்குள் ஏதோ கிசுகிசுப்பாக பேசிக்கொண்டனர்.
பக்கத்து பெட்டில் இருந்த பெண்ணிடம் அவளுக்கு துணையாக வந்திருந்த பெண், கழுத்தை நல்லா இழுத்து மூடிக்கொடி, ஜாக்கிரதையா இருந்துக்கோ என்று மேனகாவை பார்த்து முறைத்து கொண்டே கூறினாள். ஏன் அண்ணி என்று கேட்ட பெண்ணிடம் தனது கைபேசியை உயிர்ப்பித்து மேனகாவின் வீடியோவை காட்டினாள். அந்த பெரிய அறைக்குள் மேனகாவின் ஒயர் கூடைக்குள் இருந்து ஒளித்து வைக்கப்பட்ட அந்த காஸ்ட்லி ட்ரெஸ்ஸை சுந்தரம் வெளியே எடுத்து அனைவருக்கும் காட்டுவது தெல்ல தெளிவாக பதிவாகி இருந்தது. உடனே மேனகா மயங்கி விழும் காட்சியும் அதில் தெரிந்தது. சை, இதெல்லாம் ஒரு பொழப்பு என்று மேனகாவின் காது படவே திட்டினாள் பக்கத்து பெட் பெண்மணி. அவர்களது பேச்சுகள் மேனகாவுக்கு வலித்ததை விட தான் பெற்ற மகளை தனியாக விட்டுவிட்டு மருத்துவமனைக்கு வந்துவிட்டோமே என்ற எண்ணம் அதிகமாக வலித்தது. அந்த குடிக்காரன் குடிச்சிட்டு இப்போ எந்த சந்தில விழுந்து கிடக்கானோ, என் புள்ள சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ, பத்திரமா பூட்டிட்டு வீட்டில் இருக்குமா, இது வரைக்கும் தனியாவே இருந்ததில்லையே, என்னாச்சோ ஏதாச்சோ, யார் வீட்டில் இருக்காங்களோ, என்ன நடக்குதோ என் பிள்ளைக்கு என்று நினைத்து நினைத்து மனக்குழப்பத்தில் ஆழ்ந்தாள் மேனகா. எழுந்து செல்லும் அளவுக்கு உடல்நிலை இடம் கொடுக்கவில்லை. மருத்துவர்கள் கொடுத்த மருந்துகள் அவளையும் அறியாமல் அவளை தூங்க வைத்தன. மறுநாள் காலை அவள் கண் விழித்த போது அவளது கணவனும் குழந்தையும் அவள் அருகே இருந்தனர். நான் எந்த தப்பும் செய்யலங்க என்றபடியே எழுந்து உட்கார முயன்றாள் மேனகா. இரு இரு, அமைதியா இருடி, எனக்கு தெரியாதா? நீ சொல்லிதான் இதை நான் தெரிஞ்சுக்கணுமா? நீ ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம். முதல்ல டாக்டர் வந்து பார்த்ததும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பேசிக்கலாம் என்றான் பிரகாஷ். பிரகாஷின் வார்த்தைகள் மேனகாவுக்கு ஆறுதலை தந்தது. அதைவிட பிரகாஷ் தற்போது குடிக்காமல் வந்திருப்பது அவளது மனக்காயத்துக்கு மருந்தாக அமைந்தது. தன் 8 வயது மகள் அவந்திகாவின் முகத்தை பார்த்தாள். பால்வடியும் அந்த பிஞ்சுக்கு தன் தாய்க்கு என்ன நேர்ந்தது என்று புரியாமல் கலக்கமாக இருந்தது. பிரகாஷ் வாங்கி கொடுத்த டீயையும் பிஸ்கெட்டையும் உண்டு பசியாறினர் அவந்திகாவும் மேனகாவும். தன் தாய்க்கருகில் படுக்கையில் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தாள் அவந்திகா. அங்கே போவோர் வருவோர் எல்லாம் சற்று நின்று உற்று அவர்களை சில நொடிகள் பார்த்துவிட்டு சென்றனர். அவமானம் என்ற முதலை தன்னை அடியோடு விழுங்கியது போல் இருந்தது மேனகாவுக்கு.
திடீரென்று அந்த மருத்துவமனை பரபரப்பானது. எல்லாரும் வேடிக்கையாக வெளியே சென்று பார்த்தனர். கேமராக்களின் வெளிச்சம் மேனகாவை சுற்றி மின்னியது. ஒரு சில பத்திரிகையாளர்களும் சோசியல் மீடியா சேனல்களும் மேனகாவை சூழ்ந்து கொண்டனர். என்ன என்பது போல குழப்பமாக பார்த்தாள் மேனகா. ஹம்சவாகினி டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் சரண்ராஜ் இங்கே வந்துட்டு இருக்காரு என்ற செய்தியை கேட்டதும் மேனகாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன, சரண் சார் வராரா என்று அவள் வாய்விட்டே கத்திவிட்டாள். ஆம், மேனகா வேலை பார்க்கும் தொழிற்சாலையின் ஓனர் சரண். அடுத்த 10வது நிமிடத்தில் எளிமையான தோற்றத்துடனும் கம்பீரமான முகத்துடனும் சரண்ராஜ் மேனகாவுக்கு அருகே வந்து நின்றார். தன் இரு கைகளையும் குவித்து மேனகாவுக்கு வணக்கம் செலுத்தினார். மேனகாவுக்கு என்ன சொல்வது என்றும் புரியவில்லை, தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்றும் தெரியவில்லை. அதற்குள் சரண்ராஜ் தன் உதவியாளர் கையில் இருந்து பையை வாங்கி மேனகாவின் மகள் அவந்திகாவுக்கு கொடுத்தார். பழங்களும் உணவு வகைகளும் அடங்கிய மற்றொரு பையை மேனகாவிடம் கொடுத்தார். வாங்குவதற்கு தயக்கம் காட்டிய மேனகாவிடம் வாங்கிக்கோமா என்று பணிவுடன் கூறினார். மேனகாவின் மகளிடம் இருந்த பையில் விதவிதமான சாக்லேட் வகைகளும் அழகிய ஆடைகளும் பொம்மைகளும் இருந்தன. தன் மான் விழிகள் விரிய அவற்றை பார்த்து கொண்டிருந்தாள் அவந்திகா. ஓகே, ரெடி என்று சரண்ராஜ் கூற உடனே அங்கிருந்த தொகுப்பாளினி பேச ஆரம்பித்தார். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம ஹம்சவாகினி டெக்ஸ்டைல்ஸில் நடந்த ஒரு சின்ன திருட்டு சம்பவம் பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய சேனலில் பேசிட்டாங்க. இன்னைக்கு அந்த ஸ்டோரியில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட், அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? அப்போ தொடர்ந்து பாருங்க என்று பேசிக்கொண்டே போனாள் அந்த பெண்மணி. மேனகா அந்த வீண் பழியிலிருந்து மீண்டு வெளியில வந்தாளா? ஹம்சவாகினி டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் சரண்ராஜ் அங்க எதுக்கு வந்தாரு? இந்த கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரியணுமா? தொடர்ந்து கேளுங்க அடுத்த எபிசோட. நன்றி.